மதுரை என்றாலே ஆனைமலை என்பது எல்லோருக்கும் தெரியும், சிறப்பாக இருக்கும். ஒரு யானை படுத்தது போல் அதன் துதிக்கையை முன்பு நீட்டியிருப்பது போல் இருக்கும் யானைமலை. அதனுடைய மேற்கு திசை வந்து யானைமலையை சுற்றி வடதிசையில் உள்ளே போகும் பொழுது அங்கே சமணப்பாழிகள் இருக்கின்றன. அந்த சமணப்பாழிக்கு நாங்கள் மேலே செல்லும் பொழுது தான் தெரிந்தது, இந்த சமணப்பாழி ஆசீவக பெருஞ்சித்தர்கள் வாழ்ந்த இடம் என்பதும், அந்த பாழிகள் பிற்காலத்தில் சைவ போரின் போது சிதைக்கப்பட்டு அது ஜைனர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்பது எல்லா இடத்திலும் போன்று இங்கேயும் அந்த நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்க முடிந்தது. அங்கே ஆனைமலையின் இடைப்பகுதியில் ஒரு சிறிய பாழி. அந்த பாழியை பிற்காலத்தில் ஒன்பதாம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் எப்படி பள்ளி இருந்த இடத்தை சைவர்கள் கைப்பற்றி சைவ கோயிலை கட்டினாரோ அப்படியே அந்த பாழி இருந்த இடத்தை ஒவ்வொரு இடத்திலும் ஜைனர்களிடம் ஒப்படைத்தார்கள். அவர்கள் அதை கைப்பற்றி அவர்களுடைய அடையாள சின்னங்களை வைத்தார்கள் என்பதை இதற்கு முந்தி பல தரவுகளில் கொடுத்திருக்கின்றோம். அவ்வாறே இந்த பாழியிலும் ஒரு சிறு பாழி, இந்த பாழியினுடையும் முழுக்க முழுக்க ஜைனர்கள் தங்களுடைய மகாவீரர் தீர்த்தங்கரருடைய சிற்பங்களை வடித்து இதை சமண பாழியிலிருந்து ஜைனர்களுடைய இடமாக மாற்றிக்கொண்டார்கள்.